ஒளிப்பட பதிவுகளுக்கான பயணமாக விழிகள் குழுவினரோடு தமிழகத்தை அடுத்த ஆந்திர மாநில எல்லைப்புற ஊரான தடா நெடுஞ்சாலை பக்கத்தில் அமைந்திருந்த அல்லிக்குளத்தை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்த போதுதான் அந்த சம்பவத்தை கண்டோம். சிறிய வாகனம் ஒன்று அல்லி மலர்கள் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்த அந்த நீர்நிலைக்கு அருகில் வந்து நின்றது. ஆண், பெண், குழந்தை சகிதமாக சிலர் வாகனத்திலிருந்து இறங்கினர். அந்த டெம்போ வாகனத்தில் பெட்டி பெட்டியாக வாத்து குஞ்சுகள் இருந்தன. அதைத் தொடர்ந்து மளமளவென்று பணிகள் நடந்தன. தரையில் விரிக்கப்பட்ட பாலித்தீன் விரிப்பில் அரிசி நொய் தூவப்பட்டது. சற்று நேரத்தில் வாகனத்திலிருந்து வாத்து குஞ்சுகள் அந்த பாயில் இறக்கிவிடப்பட்டன. நீர்நிலைக்கு அருகே இரவில் தங்கி காவல் காக்கும் வசதியோடு கூடிய கூடாரம் அமைக்கும் பணிகள் என்று அனைத்துமே நடந்து முடிந்தன. யார் இவர்கள்? என்ன செய்கிறார்கள்? விழிகள் குழுவினர் ஆய்வில் ஈடுபட்டபோது தமிழகம் தொட்டு ஆந்திரம் வரை வாத்து வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கும் சமூகத்தின் அடித்தளத்தில் இருக்கும் நலிந்த மக்கள் குறித்த இந்த ஆவணம் தொகுப்பானது. பருவ காலங்களில் நீர்நிலைகள் நிரம்பியிருக்கும் சூழலில் வாத்து குஞ்சுகளை வளர்க்கும் தொழிலில் பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். வடசென்னைக்கு அருகில் உள்ள மீஞ்சூர், நெய்தவாயல், பொன்னேரி என்று நீர்நிலைகள் உள்ள கிராமப்புறங்களில் ஆண்டுதோறும் வாத்து வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள் நலிந்த பிரிவினரான இந்த மக்கள். படிப்பறிவில்லாமல், தங்கள் வயது கூட என்னவென்று தெரியாமல், வாத்து வளர்ப்புக்கான அறிவியல் பூர்வ அறிவில்லாமல் அனுபவ அறிவொன்றை மட்டுமே நம்பி ஆணும் பெண்ணுமாக இவர்கள் உழைப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை சுமந்து வருகிறது வாத்து நடையானது வாழ்க்கை என்ற இந்த ஆவணப்படம். கல்வியின்மை, நலிந்த பொருளாதாரம், இரவில் காவல் காப்பதில் உள்ள பிரச்சனைகள், மருத்துவ வசதிகள் என்று எதுவுமே தெரியாமல் இந்த உழைப்பாளிகள் உள்ளார்கள் என்பது கவலைக்குரியது. அடித்தள மக்களின் வாழ்வியலை சித்தரிக்கும் விழிகளின் மற்றுமோர் ஆவணம் வாத்து நடையானது வாழ்க்கை. ஒலிப்பதிவாளர் மெஹர் அலியுடன் இக்வான் அமீர். பாருங்கள், பகிருங்கள்.
என் பேர் அமீர், நான் சென்னையிலேருந்து வரேன். பசங்க உங்கள் பேர்?
மணி.
இங்கே எந்த ஊர் தானா?
இதே
ஊர்னா குறிப்பாக என்ன பகுதி ஏதாவது இருக்குல்ல, ஊர் பேர்?
ஊர் அது ஓகுது.
இல்லை இதான் ஊர் பேர் என்ன? காட்டூரா என்ன?
ஏ இது சனார் பையன்.
ஆ, சனார் பாளையமா?
அது ஒன்று வருவார் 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 வச்சுங்கிறார்.
ஆ சரி.
நான் கூட தான் விவசாயி சொல்லிக்கிறோம், ரொம்ப நஷ்டம் வருது இதில்.
இல்லை அதுதான் சொல்லுவாங்க, பெரிய பத்திரிக்கை இது.
கவர்மெண்ட்டில் சொல்லிக்கிறோம். எங்கள் தலைவர் யார் சொல்லிக்கிறாராம், வேட்டைக்காரர்.
ஆ, ஓஹோ, குறிப்பாக வேட்டைக்காரன் தான் நீங்கள் வளர்க்குறீங்க இதை?
ஆமாம் ஆமாம், வேட்டைக்காரர் வளர்க்குறாங்க, கால் நாள் வளர்க்குறாங்க, சொல்ல முடியாது,
ஆ ஆ, அப்போ வேட்டைக்காரர் காலனி ஆளுங்க எல்லாம் சேர்ந்து வளர்க்குறாங்க.
எல்லாம் சேர்த்து வளர்க்குறாங்க.
அப்போ வேட்டைக்காரன் வந்து துப்பாக்கி எடுத்து சுடுற ஆளுங்க தானே இப்போ?
ஆ, துபாய் கூட கேன்சல் பண்ணிட்டாங்க சார். எங்களுக்கு இந்த ராவில் தூக்கமே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே காட்டு போனேன். அப்பா துபாய்க்கு லைசன்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்தேன் சார்.
ஆ ஆ ஆ.
திருவள்ளூர் போய் வந்து எழுதி கொடுத்த சொன்னார். அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவு பண்ணி எழுதி கொடுத்தேன். துபாய் கேன்சல் ஆகி போச்சு.
ஒரு ஒரு குஞ்சு வந்து என்ன விலைக்கு வாங்கிட்டு வரீங்க?
அங்கேருந்து பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டு தான் தூண்டு ஒரு ஆ வெளியே வந்து பதினஞ்சு ரூபா.
அதாவது ஒரு நாள் முட்டையிலேருந்து வெளியே வந்ததா? நீங்கள் எத்தனை நாளைக்கு வள வளர்த்து ஆளாக்குவீங்க இதை?
இது வந்து முட்டைக்கு, அது திருப்பி முட்டைக்கு வரணும்னு சொன்னால் ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாதம், ரைட்டு.
கறிக்கு விற்கணும்னு சொன்னால் மூணு மாதம் விற்றுடலாம்.
இப்போது இந்த என்ன வயசு இது?
இதுக்கு ஒரு கரெக்டாக ஒரு மாதம் ஆகுது, முப்பது நாள் ஆகுது.
சரி, இதில் கொண்டு வந்து நீங்கள் நூறு குஞ்சு கொண்டு வரீங்க நீங்கள் உதாரணமாக, நீங்கள் கொண்டு வரும்போது எத்தனை தேரும் உங்களுக்கு?
ஆமாம், அது இப்போ நாலாயிரம் எத்தனை வரணும்னு வச்சுக்கா, அதில் ஆயிரம் போயிடும்.
ஆ, அவ்வளோ போகுமா? அவ்வளோ லாஸ் ஆகுமா?
அவ்வளோ லாஸ்ட் ஆகும்.
எப்படி எப்படி கொண்டு வரீங்க நீங்கள்? பாக்ஸா?
அட்டை அட்டை பாக்ஸு அதில் போட்டு அப்படியே போகணும்.
ஆ ஆ ஆ, பண்ணையிலேருந்து வர மாதிரி வரும்.
ஆமாம், இது திருவள்ளூர் தான் என்ன வரும்.
எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க? திருவள்ளூரா? ஆந்திராவில் நீங்கள் வாங்குறது இல்லையோ?
அதுவும் அவர் ஆந்திரா வாத்து வேண்டியது.
சரி, இந்த மூணு மாதத்தில் நீங்கள் வளர்த்த ஆளாக்கி ஒரு குஞ்சு என்ன விலை விற்பீங்க? வெயிட்டாக எப்படி இது?
இது இது அறுபது ரூபா எழுபது ரூபான்னு விற்போம்.
உங்களுக்கு என்ன லாபம் வரும் அதில்?
அதான் பாஞ்சு ரூபான்னு பிடிச்சாராம்.
ஆ, என்ன தீனி போடுவீங்க?
அது தீனி எல்லாம் அதுக்கு ஒரு தீனி, அது அரிசி
ஆ, எவ்வளோ செலவாகும் தீனிக்கு மட்டும்?
தீனிக்கு மட்டும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் இது
எத்தனை இது உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது?
மூணாயிரம் இது
மூணாயிரத்துக்கும் ஆயிரம் ரூபாய் செலவாகுமா? நூற்று குஞ்சு என்ன?
நாலாயிரம் தந்தேன்.
ஆ, நூறு குஞ்சு எவ்வளோ செலவாகும்?
அதில் எப்படி ஒரு ஐநூறு அறநூறுவா போயிடலாம். நூறு குஞ்சுக்கு என்ன மொத்தத்தில் ஒரு இரநூறுவா செலவாகும், இரநூறு முந்நூறுவா செலவாகும் காலையில் சாயந்தரம்.
ஓ, ஒரு நாளைக்கு.
நாங்கள் முப்பது பேர் இருக்கோம் சார். குடும்பமே செய்யும்.
ம், எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
நாங்களா நாங்கள் எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் எங்கள் அப்பா காலம் போச்சு, இப்போ என் காலம் என் காலத்தோட போயிடணும் சார்.
ஆ,
இது யார்?
அவர் யார் அது?
எங்கள் புள்ள.
அது தம்பி. உங்கள் பிள்ளையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
ஆஹா, அவர் காலேஜ் படிச்சுங்கிறாரு.
ஆ, இப்போ நீ எந்த வேலை செய்கிற?
இல்லை, அப்பா வந்து கஷ்டப்படுறாரு, அவர் ஹெல்ப்பாக இருக்கான்.
ஆ ஆ,
இன்னைக்கு சாட்டர்டே லீவு,
சரி சரி சரி. ரெண்டு நாள் இருப்பேன், என்னைக்கு நாளைக்கும்.
இன்னைக்கு நாளைக்கு இருப்பேன், மண்டே காலேஜ் போயிடுவேன்.
கவர்மெண்ட் கிட்டேருந்து என்ன வேணும் உனக்கு? சார் நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ, ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா மேல் தான்.
ஆ, கவர்மெண்ட் கிட்ட என்ன வேணும்? எதுக்கு? லோன் மாதிரியா?
லோன் மாதிரி லோன் மாதிரி கொடுத்தா கட்டிடுறோம்.
ஆ ஆஹா, கவர்மெண்ட் கவர்மெண்ட் கிட்ட லோன் கேட்குறீங்க.
வேற என்ன இருக்குதா? ஏழைங்களுக்கு அதான் கொடுங்க, அதான் கொடுத்து உக்கா. என்ன சார்?
கவர்மெண்ட் கிட்ட லோன் கேட்குறீங்க.
ஆ, கேட்குறோம்.
ம், என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு வரீங்க? வாங்கிட்டு வரும்போது
இது ஒரு வாத்து குட்டி ஒன்று பதினேழு ரூபாய்.
எங்கேருந்து, எந்த எந்த ஊர்?
ஆந்திரா.
ஆந்திராவில் இருக்குது. இன்னும் வேறு எங்கே எங்கே நம்ம திருவள்ளூர்லாம் இருக்குது விற்கிறாங்களோ?
ஆ, அங்கெல்லாம் கூட தான் எடுத்துன்னு வருவோம்.
ஆ, இதுக்கு ஏதாவது அந்த பண்ணை இருக்குது, அது மாதிரி பண்ணை பேர் இருக்கா அங்கே ஆந்திராவில்?
ஆஹா, பண்ண பேரெல்லாம் இல்லை, ஊர் பேருங்க தான்.
ஆ ஆ, எத்தனை வருஷமா சார் இது பார்க்குறீங்க? இதை எத்தனை வருஷமா பார்க்குறீங்க?
ஆ இதே தொழில் தான் எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் தாத்தாவுக்கு, அவங்களுக்கெல்லாம் இதே தொழில் தான்.
ஆ ஆ ஆ
இது மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து போய் சேர்த்துன்னு வந்து நோவு தான் மொத்தம். தோ அங்கே ஒரு தடிக்காரனா ஐயாயிரம் ஏற்றாந்தாங்க, ஆயிரம் கூட இருக்காது. செத்து போச்சு.
ஆ
தோ இது ரோட்டுக்கு பக்கத்தில்.
ஆ ஆ.
என்ன பண்ணுறது, அது கோயில் ஆகி போச்சு.
நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னால் என்ன பண்ணிட்டு இருந்த உங்கள் அப்பா?
எங்கள் அப்பா இந்த தொழில் தான்.
எல்லாரும் இதுதானா?
இங்கே இருக்கிறவங்க எல்லாமே எங்கள் இந்த தொழில் தான் பண்ணுவாங்க.
எந்த ஊருங்க இது? நீங்கள் இருக்கிறது
இது ராஜா தோப்பு, அண்ணாண்ட தைனார்பாளையம்,
அது நெய்துவாயில் நாங்கள் இருக்கிறது
நீங்கள் இருக்கிறது எங்க?
தனார்பாளையம்,
ஏனார்பாளையமா? எந்த மாவட்டம் அது?
திருவள்ளூர் மாவட்டம்.
திருவள்ளூர் மாவட்டம் தான்.
திருவள்ளூர் மாவட்டம் தானே?
ஆ
ஆ
பொன்னேரி தாலுகா.
ஆமாம்.
தாலுகா பொண்ணூர் தான்.
சரி, இப்போ கவர்மெண்ட் கிட்ட என்ன கேட்குறீங்க?
இது செத்து போய்க்குது, நாங்களும் நீங்கள் தான் சொல்லணும்.
நாங்கள் என்ன கேட்கறது, கவர்மெண்ட்டு கிட்ட நாங்கள் என்ன கேட்க முடியும்?
ஆ இல்லைங்க,
லோனு வேணும்.
ஆ சில பேர் வந்து
அது அவர் லோன் கொடுத்தாங்கன்னா அது எவ்வளோ மேலே தான் அது.
லோன் வேணும். ஆ
ஆமாம், சில பேர் என்ன சொல்கிறாங்க, எங்கள் துப்பாக்கியெல்லாம் பிடிக்கிட்டாங்க, எங்களுக்கு துப்பாக்கி வேணும், பழையபடி துப்பாக்கி இல்லை எங்களுக்கு அப்படின்றாங்க.
ஆனால் அதோ காட்டு பூனையும் நாயும் தோந்துட்டா உங்களுக்கு குறிகாரனை கூப்பிட்டா கூட வந்து அடிக்க
ஆ
காட்டு பூனை இது உள்ளே வந்து உட்காந்து கட்டி போட்டு கொடுத்து
மாட்டான்றான்.
ஆ
இங்கே யாருனாலும் கேட்டு போயிடும், அது பாட்டு தூக்கின்னு ஓடி போகுது நாய் கூட. அதை ஒன்றும் பண்ண முடியல எங்களால்.
இதோ அண்ணன் உள்ள போட்டு வச்சிருந்தேன். இப்போ தூக்கினே போயிட்டு இருக்குது ரெண்டு வாரத்துக்கு.
ஆ இந்த
போது ஆனால் அடை செத்து போயிட்டு போய்
இதெல்லாம் மெரிச்சுதா?
அதெல்லாம் போட்டு மெரிச்சிடுறது.
இது வளர்ச்சி இல்லாமல் கிடக்குது அப்படியே.
ம்
மூணு மாதம் கொஞ்சம் எப்படி சொன்னீங்க?
அறுபது நாள்
அறுபது நாள் இன்னும் பெருசா இருக்கும். இது
இன்னும் பெருசாக இருக்கணும், அது வளரல.
ஒரு நாள் எத்தனை எவ்வளோ மணி நேரம் இதில் இருக்கும் குட்டையில்?
வளரவே வளரல. நோவு வந்து
காலையில் ஒம்பது மணிக்கு எட்டரை மணிக்கெல்லாம் திறந்துட்டோம்னாக்கா அது நேரம் ஓட்டியாரம் பாரு.
காலைல போயிட்டு இப்பதான் வரேன்.
இப்போ டைம் தெரியல, இது வரைக்கும் இருக்கும்.
ம் ம் ம்
ஒன்றுமே முடியல.
பதினஞ்சாயிரம் ரூபாய் மருந்து வச்சுக்கிறோம்.
ஆ
ஒரு ஒரு பாட்டில் ஆயிரம் ரூபாய். அதை ஒரு வழக்கு
என்னம்மா பாட்டில் இது?
மெடிக்கலில் போய் கேட்டாலும் அதுக்கு
கொஞ்சம் காட்டுமா?
மெடிக்கல்ல தான்.
மருந்து கிடையாது.
ஆ டாக்டருங்க ஏதாவது வராங்களா உங்களுக்கு இங்கே?
ஆஹா, நாங்கள் தான் போயிட்டு வாங்கின்னு வரணும்.
டாக்டர்லாம் வரதே இல்லை.
இந்த இதில் இருக்கிற மருந்து ரெண்டாயிரம். இந்த இதெல்லாம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மருந்துங்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு டப்பா.
கொஞ்சம் காட்டுமா, அந்த மருந்துங்க காட்டுமா?
இது மாதிரி எத்தனோ டப்பா, பெரிய பெரிய டப்பாங்கெல்லாம் எடுத்து வீட்டுக்கு போயிட்டு ஆயிடுச்சு.
ம் ம்.
இது ஃபுல்லாக மருந்து தான்.
இது நைட்டில் படுக்கிறது காவலுக்கா?
ஆ.
இது முட்டை வாங்கி நீங்கள் பொரிச்சு வளர்க்குறீங்களா, எப்படி வளர்க்குறீங்க இதை?
இல்லை, நாங்கள் வாங்கின்னு வர்றது தான். ஆந்திராவிலேருந்து எடுத்துன்னு வாத்து குட்டி.
எவ்வளோ குஞ்சா வாங்கிட்டு வரீங்களா எப்படி?
ஆமாம், பதினெட்டு ரூபா அப்படி வரும்.
எவ்வளோ ஒரு ஒன்று குஞ்சு? என்ன வயசு இருக்கும் அப்போ வாங்கிட்டு வரும்போது?
இப்போ முட்டிலேருந்து வரும்போது முட்டிலேருந்து வரும்போது
அந்த ஒன் டே சிக்கன்றாங்களா, இந்த கோழி பண்ணை வளர்க்குறாங்க அதே மாதிரி தானே இதுவும்?
அதே மாதிரி அதில் இது தொள்ளாயிரம் வாத்து இருக்குது.
நீங்கள் இப்போ வச்சுருக்கீங்களே, எவ்வளோ இருக்கும்? தொள்ளாயிரம் வாத்து இருக்குது. அப்போ நூறு வாத்துன்னு கணக்கு தராங்களா அவங்க?
ஆமாம், ஆந்திராவில் ஆந்திராவிலும் இது இந்த பக்கம் நெல்லூர் அந்தாண்ட கம்பெனியில் வீட்டுங்களாண்டே அங்கங்கே வளர்ப்பாங்க.
எங்கேருந்து? ஆந்திராவிலேருந்தா? ஆந்திராவிலேருந்து எங்கே குறிப்பாக? இல்லை ஏதாவது அதான் அந்த கம்பெனி ஏதாவது இருக்குமா? அது பேர் எதுனா இருக்கா என்ன? ஓ, வீட்டிலேருந்து அவங்க குஞ்சு பொரிச்சு கொடுப்பாங்களா உங்களுக்கு?
ஆமாம்,
அவங்க எப்படி இயற்கையான முறையில் இந்த கோழிக்கேடு வச்சு பொரிக்கிறாங்களா, இல்லை அந்த புரூடர்ன்றாங்களா அதை அதை வச்சு பொரிக்கிறாங்க மிஷின் மூலியமா?
கோயிலில் கரண்ட்டு மூலியமாக இருப்பாங்க. ஆமாம், மிஷின் மூலியமாக.
அதுக்கு நீங்கள் தற்காப்புக்கு ஏதாவது கொண்டு வந்து ஒரு நாள் வாத்து குஞ்சு வருது இல்லையா உங்ககிட்ட, அடுத்து என்ன செய்வீங்க கொண்டு வந்து?
ம் பொண்ணு நம்ம கையில் தீனி தான் போடணும். நொய் வச்சு போடுவோம் ஃபஸ்ட்டில்.
இல்லை மருந்து ஏதாவது யூஸ் பண்ணுவீங்களான்றேன். டேரெக்டாக இங்கே கொண்டு வந்து விட்டுருவீங்களா, இல்லை வளர்த்து வீட்டிலேருந்து வளர்த்து கொண்டு வரீங்களா?
ஆ, மருந்து வீட்டில் ஒரு பத்து நாளைக்கு தண்ணியிலே விட மாட்டோம்.
ஆ ஆ
அது வீட்டிலே வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் தான் தண்ணியில் விடுவோம். ஒரு வாரம் கழிச்சு தான் தண்ணியிலே இருக்கும்.
அப்போ அந்த நீங்கள் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வைக்கிற வரைக்கும் எவ்வளோ வாத்து ஏதாவது இறப்பு இருக்குமா அதில்? ஏதாவது செத்து நூற்றுக்கு எவ்வளோ?
ஆ, ரெண்டாயிரம் குட்டி எடுத்துன்னு வந்த ஒரு வாட்டி ஆயிரம் போயிடுச்சு, ஆயிரம் தான் இருந்துச்சு.
ஆ ஓஹோ, சரி. இப்போது எத்தனை மாதத்தில் இது வளர்ந்து ஆகுது?
மூணு மாதத்துல தெரியும் சாவல் போட்ட இதுன்ட்டு.
சரி, பிறகு சேல்ஸ் எப்போ கொண்டு வருவீங்க?
சேல்ஸ் அதான் மூணு மாதத்துல விற்கிற அளவுக்கு
மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடுவீங்க. வெயிட் போடுவீங்களா எப்படி இது?
வெயிட்டு வெயிட்டெல்லாம் இல்லை.
இது ஒன்று என்ன ரேட்டு போடுவீங்க?
ஒன்று நான் வா இப்போ இப்போதைக்கு நூற்றி ஐம்பது அப்படி அப்படி.
ஆ, உங்களுக்கு லாபம் எவ்வளோ கிடைக்கும் அநேகமாக?
லாபம்லாம் இல்லை, நம்மளுக்கு கூலி கிடைக்கும், அதுதான்.
சரி, இது இந்த மூணு மாதம் வளர்ப்பீங்களா கொண்டு வந்து?
ஆமாம், சேல்ஸ் ஆகிடும்.
மூணு மாதத்துல சேல்ஸ் ஆகிடும். இது நடுவில் வந்து ஏதாவது நோய் வந்துன்னா டாக்டர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரா இங்கே? இல்லை நீங்கள் நாட்டு வைத்தியம் ஏதாவது நீங்கள் ஏதாவது வைத்தியம் பார்த்துப்பீங்களா?
டாக்டர்லாம் வரதில்லை, நாங்களே நாங்களே பண்ணிப்போம். மருந்து வாங்கிட்டு வந்து இந்த நாங்களே ஊசி கூட போட்டுருவோம் நாங்களே.
என்ன என்ன வைத்தியம் பார்ப்பீங்க? ம். வயல் ஒட்டி நீங்கள் இந்த வாத்து வளர்க்குறதுல உங்களுக்கு அரசாங்கம் எப்படிப்பட்ட உதவி தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது குடிசை தொழில் மாதிரி தானே பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அரசாங்கம் நான் உதவி பண்ணுது, அரசாங்கம் நான் உதவி பண்ணுது, எதுவும் பண்ணலையே.
இல்லை இல்லை என்ன உங்களுக்கு உதவி தேவைப்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எதனா ஒரு லோன் கொடுத்தா பரவாயில்ல எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு.
ஆ ஆ என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
அது வேறு. நம்மளுக்கு படிப்பு ரமேஷ்.
என்ன பேர் உங்கள் பேர்? ஆ என்ன வயசு இருக்கும்?
வயசு சொல்ல தெரியல.
என்ன சார்?
சொல்லுங்கள், என்ன பேர் சொல்லுங்கள் உங்கள் பேர்?
என் பேர் தேவராஜ் சார்.
என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு?
எனக்குன்னா நாற்பத்தி அஞ்சு நடக்குது சார்.
எந்த ஊர் உங்களுக்கு?
நெய்தல் கிராமம் தான்.
இங்கே தான். எத்தனை வருஷமாக ஈடுபட்டுருக்கீங்க?
இது ஒரு இருபது வருஷமாக பண்ணுறோம்.
அந்த அது என்னமோ சொன்னாங்களே வேட்டை வேட்டைக்காரர்கள் அப்படின்றாங்களே, அந்த அந்த இனமா?
அந்த இதில் பண்ணவங்க தான், வேட்டைக்கார் தான், வேட்டைக்கார் தான்.
அந்த அது எதில் சேருது அந்த இனம்?
நாய்க்கர் படத்தில் வருது சார். அது
இல்லை ஷெட்யூல் கேஸ்ட்ன்றாங்களே அது மாதிரி வருதா? ஷெட்யூல் டைப் பழங்குடின்னு சொல்கிறாங்களே அது மாதிரி பழங்குடி வருதா? இல்லை பிசின்றாங்களே அது மாதிரி வருதா?
பீச்சுன்னு வரல சார், இது காட்டு நாய்க்குன்னு நாங்கள் போராடினோம், அது கழிக்கல அந்த இது.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து இப்போது வேட்டைக்காரன் தான் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
வேட்டைக்காரர். உங்களுக்கு அந்த இது லைசன்ஸ் எல்லாம் இருக்கா துப்பாக்கி?
ஆஹா, இல்லை சார்.
ஏற்கனவே லைசன்ஸ் இருந்தவங்களாம் இருந்தாங்க.
ஆ
இப்போ இந்த அரைங்க வரதுனால அந்த துப்பாக்கியெல்லாம் இப்போ கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆ
எங்கள் ஊரில் ஒரு ரெண்டு மூணு பேர் வச்சுருந்தாங்க, அவங்களாம் இறந்துட்டாங்க.
இப்போ என்ன இதில் வளர்க்கும் போது என்னென்ன பிரச்சனை ஆகுது உங்களுக்கு? எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க இந்த வாத்துங்களை?
இது ஊத்துக்கோட்டை சார். ஊத்துக்கோட்டையில் வேலைக்காப்பாரம்னு ஒன்று ஊர் இருக்குது, அந்த ஊர்லேருந்து வாங்கினோம்.
ஆ ஒரு குஞ்சு என்ன விலை
ஒரு குஞ்சு சீசன் தகுந்த போல் சார். முட்டை விலை கம்மியாக இருந்ததுன்னா பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கிடைக்கும்.
சராசரியா?
சராசரிச்சானா பதினஞ்சு ரூபா,
ம் பதினஞ்சு பதினாறு பதினேழு அப்படின்னு போகுது.
வண்டி
பதினேழு வரைக்கும்.
பதினேழு பதினேழுன்னு கூட ரேட்டு போகுது இல்லை?
வாடகை சேர்த்து மொத்தம் இருபது சார். ஆ, வண்டி வாடகை மொத்தம் சேர்த்து இருபது வேறு, இப்போ இருபது கணக்காச்சு இருபது ரூபா.
ஆ சரி.
ஓ, அந்த மிஷின்லேருந்து பொரிஞ்ச குஞ்சுங்களா அது?
ஆமாம், மிஷின்லேருந்து வரும்.
வெளியில் வந்த உடனே அந்த ரேட்டு நீங்கள் சொல்கிற ரேட்டு.
அந்த அந்த ரேட்டு வரும்.
இப்போ நீங்கள் எத்தனை மாதம் வளர்ப்பீங்க இதை?
இது வளர்க்கணுன்னா இன்னும் ஒரு நான் ஒரு முப்பது நாளில் வளர்த்துட்டா சரி.
இப்போ என்ன வயசு?
இப்போ அறுபது நாள் ஆகுது.
ஆ, அதான் ரெண்டு மாதம் ஆச்சு இப்போ.
அந்த அறுபது நாள் விற்க வேண்டிய டேக்ஸ் இப்போ ரெண்டு மாதம் ஆயிடுச்சு.
ஆ ஆ
இது விற்க வேண்டிய டைம் இது. இங்கே வளர்த்தி இல்லாதனால இன்னும் ஒரு இருபது நாள் தான் வளர்த்தி வந்துடும்.
எவ்வளோ எவ்வளோ வெயிட் வரும் இது?
ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ வந்தோடனே வெயிட்டுக்காக விற்பீங்களா முட்டைக்காக விற்பீங்களா?
அவங்க வந்து சைஸை பார்த்து எடுத்துருவாங்க.
யார்?
கேரளாக்கார் நீங்கள் எங்கே பாத்து குஞ்சு கொடுக்குறவங்களே ஆளை இட்டுன்னு வந்து அவங்களே விற்பனை பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓஹோ, ஆ சரி சரி. அவங்க எடுத்துன்னு போய் என்ன செய்யறது அதை?
அவங்க எடுத்து என்ன பண்ணுறாங்களோ கேரளாவில் போய் நம்ம பார்க்கறது இல்லை.
இல்லை இல்லை, முட்டைக்காக எடுத்துன்னு போகிறாங்களா இல்லை
இல்லை விற்பனை, அவங்களும் விற்பனை தான் சொல்கிறாங்க.
கறி கடைக்கு போவோம் சார்.
கறி கடைக்கோ இல்லை வீட்டு வீட்டுக்கு நம்ம இங்கே வந்து வெள்ளை கோழி எடுத்து வந்து விற்கிறாங்களா குஞ்சுங்களை, அது போல் இந்த வாத்துங்களை எடுத்து போயிட்டு தெரு தெரு விற்கிறோம்.
வளர்க்குறாங்க? ஆ ஆமாம் ஆமாம்.
ஒரு இருபது கிலோமீட்டர் கூட நடக்க வைப்போம் நாங்கள் பட்ஜெட்.
அப்போ அந்த ஒரு கிலோ வெயிட்டில் வந்து என்ன ரேட்டுக்கு விற்பீங்க?
அது சீசன் ஒரு சீசனில் கொஞ்சம் அறுவடையாக இருந்தேன்னா எண்பது ரூபா போயிடும், இல்லை நூறுரூபாவும் போகலாம்.
ஆ, மூணு மாதத்துக்கு மூணு மாதம் வாத்து குஞ்சு.
ஆ நூறுரூபாலும் போகலாம்.
ஆ
இல்லைன்னா அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபாக்குள்ளே தான் போகும் ஒரு சை சைஸ் வந்தேன்னா.
சரி. ஒரு நூறு இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ சேரும் காசு? லாபம் லாபம் கேட்குறேன்.
லாபத்தை சார், லாபம் வந்து கணக்கு பண்ண முடியாது சார்.
ஆ
இப்போ வந்து வாங்கி போட்டுனுக்குறோம்
ஆ ஆ
நொய் மூட்டை நொய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா,
நெல் நொய் கிய் வாங்கி போட்டுனுக்குறோம்.
ஆ ஆ
இப்போ வந்து அதனால ஒன்றும் கிடைக்காது.
ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது நொய்.
இப்போ வந்து நெல் அர்த்தமான அறுப்பா அறுத்தாங்கன்னா ஒரு முப்பது நாள் டைமில் வச்சிருந்து நெல் மேலே விட்டோம்னா அதில் லாபம் கிடைக்கும்.
ஆ ஆ
பதினஞ்சு ரூபா வாத்து குஞ்சுனா கூட இது ஒரு அஞ்சு ரூபா ஒரு வாத்து குஞ்சு மேலே போனால் கூட ஒரு இருபது ரூபா ஆகிடும்.
ஆ ஆ ஆ
ஒரு நான் நாற்பது ரூபா நாற்பது முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும்.
ஓ இதுக்கு
வயிற்று கிடைக்கும். நம்ம கஷ்டப்படுறதுனால இப்போ வாங்கி போகிறதுனால ஒன்றும் கிடைக்காது.
ஓ என்னென்ன நோய் வரும் இதுக்கு?
கால் வலிக்கிற போல நோய் வருது.
ஆ, என்ன பேர் உங்களுக்கு தெரியுமா?
அது நொண்டி நோவுன்னு சொல்லுவாங்க.
சரி சரி, உங்கள் பாஷையில்.
இந்த கால் வேகம் வேக்கம் வரும், அது நொண்டி நோவுன்னுவாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த க ஆமை போகிற போல் போவோம், அது ஒரு நோவுன்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் குனியம் அப்படியே குஞ்சுன்னு போவோம், அது ஒரு நோவுன்றாங்க. அந்த நோவுக்கு மருந்து வாங்கி வச்சுக்கோங்க.
சரி. டாக்டர் வராரா இங்கே?
டாக்டர் இல்லை, நம்ம பொன்னேரிலத்துக்கு ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்
அவர் வந்து அந்த கம்பெனியில் வேலை செய்கிறாரா, அந்த மருந்து கம்பெனியில்.
ஆ ஆ ஆ
அவரோட போனால் அவர் அந்த அந்த மருந்து கொடுப்பார்.
ஓ, இந்த வருஷத்தில் எந்த சீசனில் வளர்ப்பீங்க இதை?
இது மழை தண்ணி இருந்தாலும் எந்த சீசனும் வளர்க்கலாம் சார், இதனால ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, நான் கேட்குறேன், நீங்கள் இப்போ எத்தனாவது வாட்டி இந்த இந்த வருஷத்தில் எத்தனை முறை இது வளர்க்குறீங்க?
இந்த இந்த வருஷத்துல வந்து ஆடி ஒரு ஆடி கார் ஒரு ஒரு கார் எடுத்து காப்பாற்றினேன், கேரளா அமிச்சு போயிடுச்சு.
ஆ ஆ
இது ரெண்டாவது அரிசி மாதம் ஃபஸ்ட்டு,
ஆ என்ன மாதத்தில்?
அரிப்பிஸ் ஃபஸ்ட்டு, அதான் அந்த கார்த்திகை போகிறது போ முடியுதுல்ல, போன மாதம் ஃபஸ்ட்டு, இந்த அறுபது நாள் ஆக போகுது.
ஆ ஆ சரி, இது முடிஞ்சோன்னு மறுபடியும் வாங்குவீங்க?
சொல்ல முடியாது சார்.
இல்லை, எது அது எது சொல்ல முடியாதுன்றது என்ன காரணம்? தண்ணி இருக்கு இல்லையா? இல்லை தீவனம் இல்லையா?
தண்ணி இல்லை, தண்ணி இருக்காது, தண்ணி இருக்காது.
தண்ணி வேணும் உங்களுக்கு முக்கியமா? ஆ
இதோட எதனா க நல்லா அதில் வந்து வட்டிக்கு வாங்குகிறோம்.
ஆ
வட்டிக்கு வாங்கி அவங்களுக்கு எதனா கொடுத்துட்டு அவங்க கொடுத்தா வாங்குவோம்.
ஆ
அப்படி இல்லைன்னா ஏதோ சேல்ஸில் அதுக்கப்புறம் ஆடி ஆகணும் தான் பார்க்கணும்.
வட்டின்னா என்ன எவ்வளோ வாங்குவீங்க? பேங்க்கில் வாங்குறீங்களா தனியார்கிட்ட வாங்குவீங்க?
தனியாள் இப்போ நம்மளா போல ஆளுங்கிட்ட வாங்குகிறோம்.
நூறுரூபாய்க்கு எவ்வளோ வட்டி உங்களுக்கு?
ஓ ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க.
ஆ வட்டிக்கு வாங்கி எவ்வளோ வாத்து வாங்கிடுறீங்க நீங்கள்?
ஒரு மூணாயிரம் ரூபாத்து வாங்கினேன். இப்போ
எவ்வளோ வட்டிக்குன்னா எவ்வளோ பணம் வாங்கினீங்க அமௌண்ட்டு?
பணம்னா ஒரு அறுபதாயிரம் வாங்கிறோம்.
ம் வாங்கி அந்த அந்த ரெண்டு ரூபா ரேட்டுக்கு.
அவங்களுக்கு பணம் கட்டிட்டு, வாத்துக்காருக்கு பணம் கட்டிட்டு அது மிச்சம் தீனிங்கனையும் வாங்கிக்குவாங்க
ஆ ஓஹோ, மாதம் வட்டி அது?
மாதம்.
அது விற்கும் போது தான் கொடுக்க வேண்டி வரும்.
ஆ
அதான் வட்டி முதலுமா அவங்களுக்கு என்ன செட்டில் மட்டும் விற்கும் போது கொடுக்கும்.
அது ஏற்கனவே நீங்கள் பேசுனது தான்.
ஆமாம், அவங்க எல்லாம் நம்ம தெரிஞ்சவங்க தான், நம்ம இப்போ ஊரில் ஊருக்காரே தான்.
ஆ, பேசி விற்ற உடனே நீங்கள் கணக்கு. அதான்.
அதனால நம்பிக்கை பேர் மேலே கொடுப்போம்.
சரி, இப்போ உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கிட்ட என்ன உதவி கேட்குறீங்க?
எங்களுக்கு வந்து லோன் வாத்துக்குன்னு லோன் கொடுத்தா பரவாயில்ல சார். எல்லாமே அதான் கேட்பாங்க.
இது மாதிரி இல்லை இது வரைக்கும்.
இது வரைக்கும் இல்லை சார்.
ம்.
அது எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து கொடுத்தாங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அப்போது
ஃப்ரீயாக கொடுத்தாங்களா?
கட்டணும்னு கொடுத்தாங்க.
ஆ.
அப்புறம் எம்ஜிஆர் ஆட்சியில் வரும்போது அது தள்ளுபடி பண்ணி விட்டார்.
ஓ ஆ.
அது சொல்கிறதுனா ஒரு முப்பது இருபது இருபத்தஞ்சி வருஷம்னு சொல்கிறேன் நான். எங்கள் அப்பா வாங்கினார், அது அப்பா இறந்துட்டார்.
சரி சரி. அது மாதிரி லோன் வசதி இருந்தால் நல்லது உங்களுக்கு.
லோனில் வச்சுது. இது ஒரு டைமில் கவுத்துரும் கவுத்துரும் சார். இப்போ வாங்குற இடத்துல ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கணும்னு வச்சுக்கோ, இது கவுத்தாலும் கவுத்துரும்.
ம் ம் ம். ஆ ஆ.
அவங்களுக்கு மறுபடியும் கடமை தானே நிற்கும்.
ம்.
இன்னொரு கை மாறி அவங்க காசு கொடுக்குற வரைக்கும் நம்மளுக்கு பயம்தான் இது.
ஆ ஆ. அது உயிராக இருக்கிறதுனால. ம்.
அந்த நோவு எதுனா தாங்கிச்சுன்னு வச்சுக்க தேராது.
ஆ ஆ
நோவு தாங்காத இன்னொரு கை மாற்றி விட்டு அவங்க காசு கொடுத்துட்டாங்கன்னா அந்த காசு வாங்குற இடத்துல கொடுத்துருவாங்க.
ஆ. சொன்ன ஆபத்தான ஒரு தொழில் இது இல்லையா? ஆ ஆமாம், ஆபத்தான தொழில்.
ஆபத்தான தொழில் தான் அது. நம்ம நம்ம ராசி பொறுத்தது, அவங்க ராசி பொறுத்தது.
ஆ ஆ. சரி. எத்தனை வருஷம்
இதுல தூக்கி கொடுத்தவங்களும் நல்லா இது வாத்துல வந்து நல்ல மாதிரியா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
அப்படி இருக்காங்களா இங்கே?
ஆ இருக்கிறாங்க.
ஆ ஆ.
இங்கே இல்லை, சில இடத்துல இங்கே இருக்கிறாங்க. வாத்து குஞ்சா இருக்கிறாங்களா அவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஆளுக்கு இதில் வந்தவங்க தான் அவங்க.
ம் ம் ம்.
இப்போ இந்த இடத்துல இருக்கிறவங்க ஒரு ஆளுக்கு இருக்கிறாங்க.
எந்த ஊர் எந்த ஊர் இது நீங்கள் இருக்கிறது?
நைது வயல் நெதவயல்
நெய்த வாயில். நெய்த வாயில் எத்தனை பேர் நீங்கள் இதை வளர்க்குறீங்க?
இப்போ நாற்பது வீடு இருக்கு சார் இங்கே.
ஆ.
அது கொஞ்சம் பட்சம் ஒரு இருபது வீடு பதினஞ்சு வீடு என்ன வளர்ப்பாங்க.
உங்களுக்கு சங்கம் எதுனா இருக்கா அதில்?
இது சங்கம் எதுவுமே இல்லை, எது எதுவுமே அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
சங்கம் தலைவர் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தனித்தனியாக ஆளுங்க நீங்கள்.
அவங்க இஷ்டம்.
ஆ ஆ
ஒரு வருஷம் எடுப்பாங்க, ஒரு வருஷம் கஷ்டமாக இருந்தால் மறு மறு வருஷம் எடுப்பாங்க, அது மேலே செய்வாங்க.
ஆ ஆ. சொல்லுமா, என்னம்மா பேர் உங்கள் பேர் சொல்லுமா?
பாப்பா.
தங்கச்சி தான், சொந்த தங்கச்சி.
ஆ, இதெல்லாம் முக்கியம் இல்லை.
ஒரு அண்ணன் தான்.
இது ஒரு அண்ணன்.
அவங்களா கொடுத்தா நாங்கள் காலத்தை ஓட்டின்னு கிடக்குறோம்.
சரி சரி. காவல் காக்கும்போது என்னென்ன பிரச்சனை வரும் உங்களுக்கு நைட்டில்?
அவங்க
காட்டு பொண்ணு
வந்து காட்டு பூனை தொல்லை வரும் சார்.
ஆ ஆ ஆ
முக்கியமாக அது வந்து துபாய் கேட்டிங்களா, அது பாத்துக்காரி எங்கன்னா வெளியே இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக அது தேவைப்படும்.
ஆ ஆ
அது நைட்டில் தூக்கம் இருக்காது ஒரு நாளைக்கு சுத்தமாக.
ஆ ஆ ஆ.
அந்த பாத்துக்காக அது வந்து அடிக்கடிக்கு வந்து விழும்.
ம்.
நம்ம பேட்டரி போட்டு தெத்தணும்.
ஆ ஆ ஆ ஆ.
காட்டு பூனை நெறியெல்லாம் ஒரு தொல்லை.
ம்
அடுத்தது நாயினா கூட ஒரு ஆளுக்கு தெத்திடுவோம்.
ம்
இந்த காட்டு பூனை நெறியெல்லாம் ஒரு ஓவர் இது சார். பாத்துக்காரி எங்கே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முக்கியமாக துபாய்க்கு தேவை.
ம் ம். கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க?
கேட்டதுக்கு அது துபாய்க்கு இந்த வராது, கேன்சல் பண்ணிட்டுன்றாங்க.
ம். நீங்கள் இது குட்டியெல்லாம் எங்கே வாங்கிட்டு வரீங்க குஞ்சு?
இங்கெல்லாம் நாங்கள் பெரிய வாத்து வாங்கிடுவோம்.
ஆ, எங்கே?
பெரிய வாத்து வாங்குவோம். இதே மாதிரி வாங்குவோம்.
இது வாங்க குஞ்சு வாங்க முடியுங்களோ? இது வளர்த்து பிறகு
முட்டை எடுப்போம்.
ஓ, முட்டை எடுக்கிற ஆளுங்களா நீங்கள்?
ம்.
ஓ.
வா.
என்ன பண்ணுறீங்க? இது வந்து நீங்கள் முட்டைக்காக வளர்க்குறீங்களா அதை?
ஆமாம்.
ஆ, முட்டைக்காக வளர்க்குறீங்களா? உங்கள் பேர் என்னம்மா?
ஆ, சாவித்திரி.
என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு?
தெரியலையா தான் போதும்.
ஏன் படிக்கலையா நீங்கள் தான்?
ஆஹா, அந்த காலத்தில் படிப்பெல்லாம் எது இல்லை.
ஏன்? சரி, எத்தனை கோழி இது வள வாத்து வளர்க்குறீங்க?
யார் வாத்துக்குது ஆயிடுச்சு.
ஆயிரமா? இப்போ என்ன நோய் நோய் ஏதாவது வருமா? இது எப்படி இது
நோய் வந்தால் ஊசி போடுவோம்.
ஊசினா யார் எங்கேருந்து வரணும் உங்களுக்கு டாக்டருங்க?
டாக்டருங்க நான் எங்கள் ஆளுங்களே போடுவாங்க.
போட்டுருவாங்களா? ஓ, நீ ஆ சரி சரி சரி.
மருந்து வாங்கின்னு வருவாங்க ராணிப்பேட்டை மருந்து.
என்னென்ன நோய் வரும்? நீங்கள் குஞ்சு பொரிப்பீங்களா இல்லை முட்டை விற்றுருவீங்களா?
விற்றுருவோம் கடையிலே.
அவங்க வாங்கி போய்
கேரளாவுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
சாப்பிட்றதுக்கா இல்லை என்னத்துக்குன்னு?
தெரியலையா தான் அவங்க என்னத்துக்கு வாங்கி போகிறாங்க.
சரி, இப்போ உங்களுக்கு ஏதாவது லோன் வசதி எதுனா இருக்கா?
இல்லை இல்லை, சொந்த வருஷம்
இல்லை. எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க நீங்கள் இதை?
நாங்கள் வச்சுருக்கோம் இருபது வருஷமா.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
என் ஊருக்கு தான் தொழில் தான். ஹே ஹே ஆறு மணிக்கு
இப்போ எத்தனை மணிக்கு அடைப்பீங்க? ம். எத்தனை நாள் சேர்த்து எத்தனை முட்டை விற்பீங்க?
சேர்த்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முட்டை எடுத்துக்குவோம்.
வந்து வாங்கிட்டு போவாங்களா நீங்கள் எடுத்துன்னு போவீங்களா?
நாங்கள் தான் எடுத்துன்னு போய் போட்டுருக்கோம்.
எங்கே பஜாருக்கா? எங்கேயா?
இங்கே பொன்னேரி.
ஆ, பன்னீர் போடுவீங்களா? லோன் வசதி எதுவும் இல்லை உங்களுக்கு? ஆ
இல்லை இல்லை, லோன் தான் போட்டு வாங்கலாமான்னு பார்க்குறோம். ஒரு கடை வாங்கி வாங்கினோம் நாங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்.
ஆ லோன் ஆ ஆ
ஒரு வாத்து நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய். இது
ஐயோ, எங்கேருந்து வாங்குறீங்க இதை?
இது வந்து இதில் சுவாமிஜிலேருந்து வாங்கினோம். இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வாத்து மொத்தத்தில்.
ஆ, மொ மொத்தத்துலையா?
ஆ ஆ ஆ இருக்குது.
ஆணை இருக்கா அதில்? ஆணை
ஆணு ஒரு நாற்பது ஆணுக்கு.
ஆணை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இந்த ஆணுக்கெல்லாம் அதை முறுக்கிது பாரு வால் அது. இதெல்லாம் பொம்பளை.
எத்தனை வருஷமாக முட்டை போடும் இது?
மேப்பு இருந்தால் மூணு மாதம் இடும்.
ஆ, பிறகு
அப்புறம் அது முடியெல்லாம் பிடிங்கி போடுவோம்.
ஆ
அப்புறம் ரெண்டாவது திருப்பி வரும்.
எப்போ இதை விற்க ஆரம்பிப்பீங்க? இது முட்டை போடாதுன்னு சொல்கிற எப்போ முடிவெடுப்பீங்க?
இது தை மாசி மாதத்துல இந்த தண்ணி தண்ணி இருந்துச்சுன்னா வச்சுருப்போம்.
ஆ ஆ
தண்ணி இல்லைன்னா விற்ற வச்சுருப்போம். ஆறு மணிக்கு ஓடி போய் சாப்பாடெல்லாம் செய்ய தான் செய்யணும் போய்.
நடுவில் சாப்பாடெல்லாம் என்ன செய்வீங்க? இல்லைம்மா, நீங்கள் கொண்டு வந்து சாப்பிடுவீங்களா இங்கே?
ஆமாம், காலையில் சாப்பாடு எடுத்துக்குவோம்.
எடுக்கும்.
ஏய், இது ஏற்று போகிறேன். ஓடு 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 ஓடு. மேலே போடுவேன். ஓடு ஓடு ஓடு. ஏறிச்சு ஏறிச்சு. கொஞ்சம் மூஞ்சி மேலே அடிச்சாதா.